Germany யில் நடந்த Investors மீட்டில் நிறைய German கம்பெனி வந்திருந்தாங்க. அப்போது நம்ம தமிழ்நாட்டை பற்றி எடுத்து சொன்னதும் பல முதலீட்டாளர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் இவ்வளவு பொட்டென்ஷியல் இருக்குன்னு இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் தெரியுது. இதுக்கு முன்னாடி வேற ஒரு மாநிலம்தான் தங்களோட பொட்டென்ஷியலை பற்றி பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க. இனி நிச்சயம் தமிழ்நாட்டை நோக்கி நிறைய முதலீட்டாளர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க. அடுத்து Germany யில் NRW minister president திரு ஹென்ரிக் ஹூஸ்ட் அவர்களை சந்தித்து பேசினேன். அவரும் அதையே தான் சொன்னார். இப்படியான தொடர்புகளை ஏற்படுத்தவும் பார்ட்னர்ஷிப் உருவாக்கவும் தான் வெளிநாடுகளுக்கு முதலமைச்சரான நானே நேரில் போனேன். ஒரு மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் இன்னொரு நாட்டோட மாநிலத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க சந்திக்கும் போது Bussiness-அ தாண்டி இந்த உறவு வலிமையாகுது, அதுதான் முக்கியம். அப்படித்தான் ஹென்ரிக் உஸ்ட், இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு கேத்ரின் வெஸ்ட் ஆகியோருடைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு.